Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 23. கங்கை அரசனுக்கு இப்போதைக்கு அரசியின் உடல்நிலை பற்றி தெரிய வேண்டாம் என முடிவு செய்திருந்தனர் அவி மற்றும் ஆரோன். ஏனெனில் பிரபாவின் அண்ணன் சிவராமனின் உடல்நிலை இப்போது வரை கவலைக்கிடமாகத்தான் இருந்தது. அன்று பிரபாவுக்காகத்தான் அபாய கட்டத்தை தாண்டி விட்டதாக பொய் சொல்லி அழைத்து சென்றிருந்தார் கங்கை அரசன். இல்லையெனில் இங்கேயே அழுது ஆர்ப்பாட்டம் செய்து மயங்கி விழுந்திருப்பார் பிரபா. இப்போது வரை சரியாக எதையும் சொல்ல முடியாது என்றே மருத்துவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தனர். ஐசியூவில் தான் இருந்தார் சிவராமன். இந்நிலையில் அரசியை பற்றி சொல்லி மேலும் அவர்களை கவலைப்பட வைக்க விரும்பாமல் இப்போதைக்கு அரசியை பற்றி மறைத்துவிட்டனர் இருவரும். அதோடு இங்கு வேலைகள் முடிந்த பிறகு சிவராமனை சென்று பார்க்க இவர்கள் நினைத்திருக்க, இப்போதோ அரசிக்கு இங்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அதில் இவர்களை இங்கு தனியே விட்டு செல்லவும் முடியாது. அதனால் ராகவியிடம் மட்டும் நிலைமையை பகிர்ந்து கொண்ட ஆரோன் தொடர்ந்து அழைத்து அங்கிருக்கும் நிலவரத்தையும் அறிந்து கொண்டிருந்தான். மறுநாள் காலை வேகமாக வேலைகள் நடந்து கொண்டிருக்க முதலில் சென்று அரசியின் தேவைகளை கவனித்து விட்டு வந்து சக்கரவர்த்திக்கு காலை உணவை எடுத்துக்கொண்டு சென்றாள் ரித்தி. அத்தனை வேலைகளையும் என்னதான் ஆள் வைத்து செய்தாலும் பொறுப்பாக முன்னின்று அவர்களிடம் சரியாக வேலை வாங்குவதே இவர்களுக்கு கொஞ்சம் கடினமாகத்தான் இருந்தது. அதில் ரித்தி பெரியவர்கள் இருவரையும் கவனித்துக் கொள்வது என்றும் ரிஷி மற்ற வேலைகளை மேற்பார்வை பார்த்து சரியான நேரத்தில் முடிப்பது என்றும் நேற்று இரவே முடிவுக்கு வந்திருந்தவர்கள் அதன்படியே அனைத்தையும் செய்து கொண்டிருந்தனர். ரித்தி உணவோடு சக்கரவர்த்தியின் அறைக்குள் நுழையவும் ஆரோன் சாப்பிட வரவும் சரியாக இருந்தது. அப்போதே உணவு மேசையில் அனைத்தையும் கொண்டு வந்து ரிஷி வைத்திருக்க நேராக வந்தவன் தன் போக்கில் அனைத்தையும் எடுத்து வைத்துக் கொள்ள துவங்கினான் ஆரோன். அப்போதே அங்கு வந்த அவி இதை கண்டு அதிர்ந்து திரும்பி சமையலறையை பார்க்க அங்கு வாயிலிலேயே ரிஷி நின்று ஆரோனின் செயல்களை பார்த்து கொண்டிருப்பது தெரிந்தது. அதில் வேகமாக அவளை நெருங்கியவன், ஆரு தானே எடுத்து போட்டு சாப்பிட்றான், நீ இங்க என்ன செஞ்சுட்டு இருக்க என்றான் கடிந்து கொள்ளும் குரலில் அவி. நான் என்ன செய்ய முடியும், எங்களை பார்த்தாலே அவருக்கு பிடிக்காதே, அப்புறம் நான் எடுத்து கொடுத்தா எப்படி சாப்பிடுவாரு என்றாள் ரிஷி. நீ முதல்ல எடுத்து கொடுத்தியா, அதுக்குள்ள நீயா ஏன் ஒரு முடிவுக்கு வர என்றான் அவி. இல்ல அன்னைக்கு ரித்தி என்றவளை மேலும் பேச விடாமல் முறைத்தவன், இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா அவன் சாப்பிட்டு முடிச்சே போயிடுவான், போ என்றான் அவி. அதில் தயக்கத்தோடே அங்கு சென்றவள் சரியாக ஆரோன் சட்னி எடுக்க முயல்வதைக் கண்டு வேகமாக அதை எடுத்து அவனுக்கு வைக்க முயல கேள்வியாக நிமிர்ந்து ரிஷியை பார்த்தவன் அவள் முகத்தில் தெரிந்த பதட்டத்தைக் கண்டு எதுவும் சொல்லாமல் இருக்க, மார்னிங் ஆரோ என்று ஆரோனுக்கு அருகில் வந்து அமர்ந்தான் அவி. மார்னிங் என்று புன்னகைத்தவன், டேட் கிட்ட இப்போதான் பேசினேன், அங்கிள் இன்னும் சேம் கண்டிஷன் தான், பாட்டிக்கு பெயின் கொஞ்சம் ஓகேவா, நீ இங்கே இருந்து பார்க்கறதா இருந்தா வீட்டிலேயே இரு, நான் அங்கே பார்த்துக்கிறேன் என்றான் ஆரோன். இல்லை, இங்கே இருந்து நான் என்ன செய்ய போறேன், நானும் வரேன் என்ற அவிக்கு ஆமோதிப்பாக தலையசைத்தவன் ம் ஓகே என்றதோடு முடித்து கொண்டான். அடுத்த சில நொடிகளில் சாப்பிட்டு முடித்திருந்த ஆரோன், ஓகே ஆஃபீஸில் பார்ப்போம் என்று விட்டு எழுந்து சென்றுவிட அதுவரைக்கும் ஒரு பதட்டத்தோடே நின்று அவிக்கு அனைத்தையும் எடுத்து வைத்து கொண்டிருந்தவள் என்ற நிம்மதி பெருமூச்சோடு அவிக்கு அருகில் அமர்ந்தாள் ரிஷி. அதில் கேள்வியாக அவளை திரும்பி பார்த்தவன், என்னாச்சு எனவும், அது என்னவோ அவர் முன்ன இயல்பா இருக்கவே முடியல என்றாள் இப்போதும் கொஞ்சமும் பதட்டம் குறையாத குரலில் ரிஷி. ஏன் அவன் உன்னை அப்படி என்ன செஞ்சிட்டான் என்றவனை மறுப்பாக தலையசைப்போடு பார்த்தவள், ஏனோ அவரை பார்த்தாலே பயமா இருக்கு என்றாள் ரிஷி. அதனால்தான் அவனே எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டோன்னு விட்டுட்டியா? இது சரியில்லை ரிஷி. அம்மாவோ இல்லை பாட்டியோ யாரோ ஒருத்தர் எப்பவும் முன்ன நின்று இதை செய்வாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே இல்லை. அப்போ நீ செஞ்சு இருக்கணும் ரிஷி. அடுத்து நான் சாப்பிட வந்ததும் நீ எனக்கு மட்டும் வந்து பரிமாறுவியா? கொஞ்சம் யோசி என்றான் அவி. கோபப்படாமல் அமைதியாகவே கேட்டவனுக்கு என்ன சொல்வது என தெரியாமல் அமைதியானவளுக்கு அன்று பரிமாற வந்த ரித்தியிடம் அவன் ஆடிய ருத்ர தாண்டவம் நினைவுக்கு வந்தது. அதை அவள் விளக்கவும், அது வேற ரிஷி, இப்பவும் உன் தங்கச்சி எடுத்து வச்சிருந்தா ஆரு சாப்பிட்டு இருக்க மாட்டான். இது நீ இப்போ நீ ரித்தியின் அக்கா மட்டும் இல்லை, என் ஒய்ஃப், அதனால தான் அமைதியா இருந்தான், புரியுதா உனக்கு என்றவனுக்கு ஆமோதிப்பாக தலையசைத்தாள் அவி. அதே நேரம் அங்கு வந்த ரித்தி தன் பெயர் கேட்கவும் அப்படியே அடுத்து முன்னேறாமல் நிற்க இன்னைக்கு நீ எடுத்து வச்சதும் ஆறு சாப்பிட்டான்னு நாளைக்கு அவசரப்பட்டு உன் தங்கைய அவனுக்கு எடுத்து வைக்க சொல்லிடாத. அப்புறம் அவன் கோபத்தை யாராலையும் சமாளிக்க முடியாது, பார்த்து நடந்துக்கோ என்றான் அவி. அதற்கு மேலும் அங்கு நிற்க முடியாமல் ரித்தி சமையலறைக்குள் செல்ல ரிஷிக்கு தான் எங்கே அவர்கள் பேசியதை ரித்தி கேட்டிருப்பாளோ என பதட்டமாகி போனது. அப்படி எந்த கவலையும் இல்லாமல் அவி சாப்பிட்டு முடித்து எழுந்து சென்றுவிட தயக்கத்தோடே சமையலறைக்குள் நுழைந்த ரிஷி அவ்வப்போது ரித்தியின் முகத்தை ஓர விழியால் பார்த்து கவனித்து கொண்டிருக்க அங்கோ எதையுமே கண்டுபிடிக்க முடியவில்லை. அவள் இயல்பாக இருப்பது போல் தோன்றவும் உண்டான நிம்மதியோடு மற்ற வேலையை கவனிக்க துவங்கிவிட்டாள் ரிஷி. தன்னை ரித்தி கவனிப்பது தெரிந்தே அவ்வளவு நேரமும் முகத்தில் எதையும் வெளிப்படுத்தாமல் இருந்தவள் அப்படியே அங்கிருந்து மெல்ல நகர்ந்து தோட்டத்திற்கு சென்றாள். ஆரோனின் கோபமும் வெறுப்பும் தெரிந்தே எவ்வளவோ விலகி நிற்க முயன்றாலும் இப்படி ஏதாவது ஒரு முறை அது மீண்டும் உறுதியாகும் போது மனம் வலிக்கத்தான் செய்கிறது. அதை எவ்வளவு முயன்றாலும் அவளால் தடுக்க முடியவில்லை. இப்போதைக்கு மற்றவர் அறியாமல் மறைக்க முடிந்ததே போதும் என்று தோன்ற அழவே கூடாது என்ற எண்ணத்தோடு கண்ணீரை கட்டுப்படுத்தியவாறு அமர்ந்திருந்தாள் ரித்தி. ஆனால் உன்னை அப்படியெல்லாம் விட்டுவிட முடியாது என்பது போல் மீண்டும் அங்கு வந்து தன் குடும்பத்தோடு இறங்கினார் இளவரசி. நேராக அரசியின் அறைக்குள், என்னம்மா ஆச்சு உங்களுக்கு, ஏன் எனக்கு சொல்லல என்று பதட்டமாக கேட்டவாறே உள்ளே சென்றவரை அன்போடு பார்த்த அரசி, பெருசா ஒன்னும் இல்லை இலா, கீழே விழுந்துட்டேன் என்று அனைத்தையும் விளக்க, பெருசோ சின்னதோ நீங்க எனக்கு சொல்லி இருக்கணுமா இல்லையா? எதேச்சையா டாக்டருக்கு கால் பண்ணேன், அவங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது என்றார் இலா. அப்படி இல்லம்மா, நீ ஏன் மன வருத்தத்துல இருக்க, உன்னை ஏன் தொந்தரவு செய்யறதுன்னு தான் என்று அரசி சொல்லும் போதே, ஓஹோ, அந்த அளவுக்கு நான் உங்களுக்கும் வேண்டாதவளா போயிட்டேனா என்றார் இளவரசி. அதில் பேசுவதை நிறுத்தி யோசனையாக மகளின் முகம் பார்த்தார் அரசி. அத்தனை கோபமாக பேசிக் கொண்டிருந்தவரை கண்டவருக்கு இளவரசி தன் இயல்பிலேயே இல்லை என்று புரிய, என்னாச்சு இலா, ஏன் இவ்வளவு கோபம் என்றார் அரசி. ஏம்மா நான் கோபப்படக்கூடாதா? இல்லை எனக்கு இந்த வீட்டில் கோபப்படக்கூட உரிமை இல்லையா? இல்லை இந்த வீட்டிலேயே உரிமை இல்லைன்னு சொல்ல போறீங்களா என்றார் இளவரசி. என்னாச்சு இலா உனக்கு, ஏன் இப்படியெல்லாம் பேசுற என்று கவலையாக அரசி கேட்கவும், உங்களுக்கும் அப்பாவுக்கும் உடம்பு முடியல, அண்ணியாவது ஒரு வார்த்தை சொல்லி இருக்கலாமே, ஏன் சொல்லல? அவங்களுக்கு புது உறவு கிடைச்சதும் நான் வேண்டாதவளாகிட்டேனா என்று படபடத்தவரை அதிர்வோடு பார்த்தார் அரசி. எப்போதும் தன் மகளை இப்படியெல்லாம் அவர் பார்த்ததே இல்லை. அதில் உண்டான கவலையோடு, பிரபா இங்க இல்லை இலா என்று துவங்கி விவரம் முழுக்க அரசி சொல்லி முடிக்க, அப்போ இதையும் சேர்த்தே என்கிட்ட இருந்து மறைச்சி இருக்கீங்க இல்லையா என்றார் இளவரசி. நடந்ததை சொன்னால் புரிந்து கொள்வார் என்ற எண்ணத்தில் பேசிய அரசி, இப்போது அடுத்து செய்வதறியாது திகைத்தார். இப்போது என்ன பேசினாலும் இளவரசி தவறாக எடுத்துக்கொள்வது புரிய அரசி அப்படியே பார்த்திருக்க, மா, இப்போ நீங்க பாட்டிய பார்க்க வந்தீங்களா இல்ல சண்டை போட வந்தீங்களா? தாத்தாவை போய் பார்க்கலாம் வாங்க என இளவரசியை கைப்பிடித்து அழைத்து சென்ற அபி அடுத்த 5 நிமிடத்தில் திரும்ப அரசியின் அறைக்குள் நுழைந்தாள். அங்கு கவலையோடு அரசி அமர்ந்திருப்பதைக் கண்டு வேகமாக அவரை நெருங்கியவள், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க பாட்டி, அம்மா இப்போ கொஞ்ச நாளாவே அப்செட்டா தான் இருக்காங்க. உங்ககிட்ட மட்டும் இல்லை, எங்ககிட்ட கூட இப்படிதான் நடந்துக்கிறாங்க என்றாள் வருத்தமான குரலில் அபி. ஏம்மா என்னாச்சு என்ற அரசியை பதிலின்றி சில நொடிகள் வெறுமையாக பார்த்தவள் பின்பு, என் வாழ்க்கையை பற்றிய கவலைதான் அவங்களை இப்படி மாத்தி இருக்கு பாட்டி. இந்த கல்யாணம் நடக்கலைன்னா என்ன, வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தமான்னு கேட்டாலும் அவங்களுக்கு புரியல என்றாள் கவலையாக அபி. ஐயோ என் கண்ணே, உனக்கு போய் இப்படி ஒரு நிலைமையா என அபியை அணைத்து கொண்டு அழத் துவங்கினார் அரசி. அதே நேரம் இவர்கள் வந்திருக்கும் விவரம் தெரியாமல் வழக்கம் போல் அரசிக்கு ஏதாவது தேவையா என பார்க்க நேராக தோட்டத்தில் இருந்து அறைக்குள் வந்தாள் ரித்தி. இவர்களின் நிலையைக் கண்டு எதுவும் பேச முடியாமல் ரித்தி அப்படியே நிற்க கண்ணை துடைத்து கொண்டே திரும்பிய அபி ரித்தி இங்கு வந்ததைக் கண்டு கேள்வியாக அவளை பார்க்க தன் மகள் மற்றும் பேத்தியின் நிலையைக் கண்டு உண்டான கோபத்தோடு ரித்தியை பார்த்தவர், மகாராணி எங்க போயிருந்தீங்க? என் பொண்ணும் பேத்தியும் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுக்க கூட முடியாதோ என்றார் அதிகாரமும் ஆத்திரமுமான குரலில் அரசி. அது நான் இப்போதான் என்று தடுமாறியவள், ஏதோ இப்போ கொண்டு வரேன் என்று அபியை பார்த்து, உங்களுக்கு என்ன வேணும் என்றால் லேசான தடுமாற்றத்தோடு அபியை எதிர்கொள்ள முடியாத குரலில் ரித்தி. அதற்கு மறுப்பாக தலையசைத்தபடியே ரித்தியிடம் பேச விரும்பாதது போல் அரசியை பார்த்து எதுவோ சொல்ல முயன்ற அபியை முந்திக்கொண்டு, ஆ, என் பேரந்தான் வேணுமா, எழுதி கொடுத்துட்டு வெளியே போறியா என்றார் எரிச்சலாக அரசி. அதில் சட்டென கண்கள் கலங்கிவிட அதற்கு மேல் அங்கு நிற்க முடியாமல் வெளியேறிவிட்டாள் ரித்தி. அதே நேரம் கையில் குளிர்பானத்தோடு சக்கரவர்த்தியின் அறைக்குள் நுழைந்தாள் ரிஷி. தன்னிடம் வந்தது முதலே சிடுசிடுவென பேசிக்கொண்டிருந்த மகளை பார்த்து, கொஞ்சம் சில்லுன்னு ஜூஸ் சாப்பிடு இலா என்றார் சக்கரவர்த்தி. அதில் பார்வையை திருப்பியவர் அங்கு ரிஷி நிற்பதைக் கண்டு, ஓஹோ, இப்போ உரிமையா உள்ள வர்ற அளவுக்கு ஆகி போச்சா? அதான் யாருக்கும் என் ஞாபகம் வரல போல. இப்போ இவங்க இந்த வீட்டு ஆளுங்க, நான் வெளியாள், அப்படிதானேப்பா என்றார் கோபமாக இளவரசி. நான் எப்போமா அப்படி சொன்னேன் என்று சக்கரவர்த்தி சொல்லும்போதே, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம் தாத்தா, நான் போயிடுறேன், வேற யார்கிட்டையாவது கொடுத்து அனுப்புறேன் என்று வேகமாக வெளியில் வந்தவள் சமையலறையில் இருந்தவர்களிடம் அனைவருக்கும் தேவையானதை கொடுத்து அனுப்பிவிட்டு, இனி இவர்களை எப்படி சமாளிக்கப் போகிறோமோ என்ற பயம் ரிஷியின் மனம் முழுக்க நிறைந்திருக்க அப்படியே விழி மூடி தலையை பிடித்து கொண்டு ஓரமாக அமர்ந்து விட்டாள் ரிஷி. அதே நேரம் தன் அறைக்குள் நுழைந்து கதவை அடைத்து கொண்டு அதன் மேலேயே சாய்ந்து அமர்ந்திருந்த ரித்திக்கு சற்று முன் அரசி பேசிய வார்த்தைகள் உயிர் வரை சென்று வலித்தது. அபியை ஆரோன் விரும்பியது தெரிந்த பின்பு இவளே எடுத்த முடிவுதான் என்றாலும் அதை இன்னொருவரின் மூலம் கேட்கும்போது வலிக்கத்தான் செய்கிறது. வெகு நேரம் அழுது கரைந்தவள் பின் ஒரு முடிவுக்கு வந்தவளாக முகத்தை துடைத்து கொண்டு நிமிர்ந்து அமர்ந்தாள். பிடிவாதமாக இங்கே இருந்து யாருக்கும் நிம்மதியில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வதை விட மனதார விரும்பிய இருவர் ஒன்று சேர இவள் விலகி இருப்பதுதான் அனைவருக்கும் சரி. இவள் ஒருத்தியின் விலகல் இங்கிருக்கும் அனைவருக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் என்றால் அதை செய்யவும் தயாரானாள் ரித்தி. எப்படியும் ஆரோனின் முன் தன் மனதில் இருப்பதையெல்லாம் நினைத்தபடி அவ்வளவு எளிதாக பேசிவிட முடியாது என்று புரிந்தே வேகமாக ஒரு காகிதத்தில் தான் சொல்ல நினைப்பதையெல்லாம் எழுதினாள் ரித்தி. இதுதான் எல்லோருக்குமே சரி என யோசித்து திடமான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டிருந்தாலும் அதை வார்த்தைகளில் வடிக்கும்போது அவளுக்கு உயிர் வரை சென்று வலித்தது. மற்றவர் பார்வைக்கு வேண்டுமானால் இது வெறும் ஒருதலை காதலாக இருக்கலாம். ஆரோனோடு இதுவரை கண்ணோடு கண் பார்த்து பழகியதில்லை, காதல் மொழி பேசிய நெருங்கியதில்லை, அவ்வளவு ஏன் இயல்பாக பேசி சிரித்ததும் இல்லை. ஆனாலும் ஏனோ தூர நின்றே ஆரோனை பார்த்து தன் மனம் முழுக்க நிறைத்து கொண்டிருந்தவளுக்கு இது எங்கே எப்படி துவங்கியது என அவளுக்கே புரியவில்லை. முதலில் மிக ஆபத்தான ஒரு நிலையில் இருந்து அவளை மீட்டபோது ஆரோனின் மேல் உண்டான நன்றி உணர்வும் மரியாதையும் எப்போது காதலாக மாறியது என இப்போது வரை ரித்திக்கே தெரியவில்லை. ஆனாலும் தூரம் இருந்தே பார்த்து ரசித்திருந்தாலும் ஆரோனின் ஒவ்வொரு அசைவுக்கும் அவளுக்கு அர்த்தம் புரியும். அந்த அளவுக்கு அவன் மேல் ரித்திக்கு பெரும் காதல் இருந்தது. இதை வார்த்தைகளில் சொல்லி யாருக்கும் அவளால் அவ்வளவு எளிதாக புரிய வைக்க முடியாது. இது ஒரு அழகான உணர்வு. அதை அவளால் அந்த காதலுக்கு உரியவனுக்கு மட்டுமே உணர்த்த முடியும். பாவம், அதற்கான சந்தர்ப்பத்தை தான் ஆரோன் இதுவரை அவளுக்கு கொடுக்கவில்லை. அதில் அவள் காதலும் அவனுக்கு உணர்த்தப்படாமலே அவளைப் போலவே அப்படியே காத்திருந்தது. அவன் இல்லாத வாழ்க்கையை எண்ணி பார்க்கவே முடியாத அளவுக்கு ஆரோனின் மேலான காதல் அவளுள் நிறைந்திருந்தாலும் தன்னை மட்டுமே யோசித்து மற்றவர்களின் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பாதவள் கட்டுக்கு அடங்காமல் பெருகிய கண்ணீரை துடைத்தவாறே தன் மனதில் இருப்பதை எல்லாம் எழுதி முடித்தவளின் கண்ணீர் சொட்டுக்கள் அந்த காகிதம் முழுக்க ஆங்காங்கே கோலமிட்டு இருந்தது. அதை கூட கவனிக்காமல் கடிதத்தை மடித்து பத்திரப்படுத்தியவள் அன்பரசியை கவனித்துக் கொள்ள வேண்டிய நினைவு வரவும் வேகமாக முகத்தை கழுவிக்கொண்டு கீழே இறங்கி சென்றாள் ரித்தி. தீர்க்கமான ஒரு முடிவை எடுத்து விட்டவள் இனி யாருடைய எந்த பேச்சும் தன்னை பாதித்து விடக்கூடாது என்பதில் மட்டும் மிக தெளிவாக இருந்தாள் ரித்தி. யார் எதை சொன்னாலும் காதிலேயே வாங்கிக் கொள்ளாமல் தன் வேலையை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க வேண்டும் என்ற முடிவோடு அனைத்தையும் செய்து கொண்டிருந்தவளை அரசியும் அத்தனை எளிதாக விட்டுவிடவில்லை. தன் பேத்தியர் கண்ணீர் கொடுத்திருந்த தாக்கம் அவரை ரித்தியை வார்த்தைகளால் சீண்டிக் கொண்டே இருக்க செய்தது. அதை எதையுமே கண்டு கொள்ளாமல் தன் போக்கில் அனைத்தையும் செய்து கொண்டிருந்தவளை லேசான எரிச்சலோடு பார்த்தவர், ஏய் என்ன திமிரா, நான் இங்க கரடியா கத்திக்கிட்டு இருக்கேன், நீ என்னமோ காதே கேட்காத மாதிரி போற என்றார் அரசி. அதில் வாயில் வரை சென்றவள் அப்படியே நின்று திரும்பி அரசியை பார்த்து, உங்க கோபம் ஆதங்கத்தை நீங்க வார்த்தையில கொட்டுறீங்க, இதுக்கு நான் என்ன சொல்ல முடியும் என்றாள் ரித்தி. தன்னை எதிர்த்து ஏதாவது பேசினாலோ இல்லை மௌனமாக அழுதாலோ கூட அதை வைத்து மீண்டும் அவளை வார்த்தைகளில் வதைக்கலாம். இப்படி நீ பேசுவது சரியே என்பது போல் அமைதியாக இருப்பவளிடம் என்ன பேச முடியும் என்பது போல் அவள் சென்ற திசையையே பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் அரசி. அதே நேரம் அறைக்குள் நுழைந்த இளவரசி, என்னம்மா இது, என்னவோ இந்த வீட்டுக்கே சொந்தக்காரங்க போல இஷ்டத்துக்கு ரெண்டு பேரும் எல்லா இடத்துலையும் உலா வந்துட்டு இருக்காங்க, நீங்களும் அப்படியே அமைதியா இருக்கீங்க என்றார். இதற்கு என்ன சொல்வது என தெரியாமல் அரசி பார்க்க, அந்த அளவு இந்த ஒரு வாரத்துல எல்லாம் மாறி போச்சா, இல்ல உங்க எல்லாருக்கும் நடந்தது எல்லாம் மறந்து போச்சா என்றார் நக்கலாக இளவரசி. அப்படி இல்ல, அரசனும் பிரபாவும் இப்போ இங்க இல்ல, நானும் இப்படி படுத்துட்டேன், இப்போ வேற யாரு இதையெல்லாம் செய்யறது என துவங்கிய அரசியை கோபமாக முறைத்த இளவரசி, அதனால புது மருமகளுங்க கிட்ட பொறுப்பை தூக்கி கொடுத்துட்டேன்னு சொல்ல வரீங்களா என்றார். அப்படி இல்லை இலா, எனக்கும் அவங்க இதையெல்லாம் செய்யறது பிடிக்கலதான், ஆனா என்ன செய்ய என்று வருத்தமாக நிறுத்தியவர், வீட்டு வேலை வேற யாரு தான் பாக்குறது, அதனால தான் இதையெல்லாம் செய்ய விட்டு இருக்கேன் என்று அரசியும் விருப்பமே இல்லாத குரலில் கூறவும் அவரை புரியாமல் பார்த்த இளவரசி, அப்போ வேலைக்காரின்னு சொல்றீங்களா என்றார். அதற்கு அரசியின் தலை ஆம் என அசைந்தது. அப்போ சரி, நான் கூட அவ்வளவு சீக்கிரம் எல்லாரும் மனசு மாறிட்டீங்களோன்னு நினைச்சேன் என்று விட்டு இளவரசி எழுந்து சென்றுவிட சோர்வோடு அப்படியே விழிமூடி சாய்ந்தார் அரசி. நேற்றை விட இன்று அரசிக்கு உடலும் மனமும் அதிகம் சோர்ந்து போனது போல் ஒரு எண்ணம். அதில் அப்படியே அவர் விழிமூடி சாய்ந்துவிட நேராக சமையலறைக்கு சென்ற இளவரசி அங்கு ரிஷியின் மேற்பார்வையில் தயார் செய்து வைத்திருந்த உணவுகளை எல்லாம் எடுத்து ருசி பார்த்துவிட்டு வேலை செய்பவர்களிடம் கத்தி தீர்த்து கொண்டிருந்தார். அதில் அவர்கள் செய்வதறியாது கையை பிசைந்தபடி நின்றிருக்க தன்மேல் உள்ள கோபத்தையே இளவரசி அவர்களின் மேல் இப்படி வெளிப்படுத்துவது ரிஷிக்கு நன்றாகவே புரிந்தது.
அதில் எதிலும் தலையிடாமல் என்ன வேண்டுமானாலும் பேசிக்கொள்ளட்டும் என ஒதுங்கியே நின்றிருந்தாள் ரிஷி. இளவரசியின் குரல் அறைக்குள் இருந்த சக்கரவர்த்திக்கு கேட்டுக்கொண்டு தான் இருந்தது. ஆனால் அவரால் இதில் தலையிடவோ எதுவும் பேசவோ முடியாத ஒரு நிலை. இப்போது அவர் என்ன பேசினாலும் எதை சொல்ல முயன்றாலும் அது ரிஷி மற்றும் ரித்திக்கு தான் எதிராக திரும்பும் என்று புரிந்தே அமைதியாக இருந்தார் சக்கரவர்த்தி. அதே நேரம் வீட்டுக்கு திரும்பி இருந்தான் அவி. வழக்கத்திற்கு மாறாக வெகு சீக்கிரமாகவே வந்தவனை வியப்பாக பார்த்தபடி வரவேற்பறையில் அமர்ந்திருந்த இளவரசிக்கு குளிர்பானம் கொண்டு சென்றாள் ரிஷி. சற்று நேரம் முன்பு அரசி வேலைக்காரி என்று சொல்லி இருந்ததை மனதில் வைத்து தனக்கு குளிர்பானம் எடுத்து வருமாறு அதிகாரமாக ரிஷியிடம் கட்டளையிட்டுவிட்டு வந்திருந்தார் இளவரசி. எப்போ அத்த வந்தீங்க என்று கேட்டபடியே அவருக்கு அருகில் வந்து அமர்ந்த அவியை கோபமாக பார்த்தவர், எப்போ வந்தீங்கன்னு கேக்குறியா இல்ல ஏன் வந்தீங்கன்னு கேக்குறியா என்றார் இளவரசி. அதில் புதிதாக பார்ப்பது போல் அவரை புருவம் உயர்த்தி பார்த்து கொண்டிருந்தான் அவி. அவனுக்கு இங்கு நடக்கும் எதுவுமே தெரியாது. இயல்பாக சற்று நேரத்திற்கு முன் சக்கரவர்த்திக்கு அழைத்தபோது அவர்தான் இளவரசியும் அபியும் வந்திருக்கும் விஷயத்தை கூறியிருந்தார். ஏதோ ஒரு சோர்வு அவர் குரலில் தெரியவும் இதையெல்லாம் அருகில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த ஆரோன்தான் உடனே வீட்டிற்கு போகுமாறு அவியை அனுப்பியிருந்தான். அப்போது அவன் ஏன் சொல்கிறான் என புரியவில்லை என்றாலும் மறுபேதும் சொல்லாமல் உடனே கிளம்பி வீட்டிற்கு வந்துவிட்டிருந்த அவிக்கு இப்போதும் கிளம்பி வந்தது சரிதான் என தோன்றியது. அந்த அளவுக்கு இளவரசியின் நடவடிக்கையும் பேச்சும் அவிக்கு புதிதாக இருந்தது. இப்போது எதையும் மேலும் பேசி நிலைமையை மோசமாக்கிக் கொள்ள விரும்பாமல், ஓகே, நான் பாட்டிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க தான் வந்தேன், பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்றான் அவி. காலையில் பார்த்ததை விட மிக சோர்ந்து தெரிந்த அரசியை பார்த்த அவி உடனே ஆரோனுக்கு அழைத்து சுருக்கமாக விஷயத்தை சொல்லிவிட்டிருந்தான். அதில் அடுத்த அரை மணி நேரத்தில் ஆரோனும் வீட்டிற்கு வந்து விட்டிருக்க அவனிடமும் இளவரசி அதே சிடுசிடுப்போடே பேசினார். அதில் அப்போதே இளவேலனும் வீடு வந்திருக்க அவருக்கு இப்போதே அன்பரசியை சக்கரவர்த்தி வெளியில் எடுத்த தகவல் கிடைத்திருந்தது. அதை மனதில் வைத்து இளவரசியிடம், உன்னதான் யாரும் இங்க மதிக்கலையே, அப்புறம் உனக்கு இங்க என்ன வேலை, கிளம்பு போகலாம் என்றார் வேலன். எப்படி பேசுறாரு பாத்தியா ஆரோ, இதுக்கெல்லாம் யாரு காரணம்? நீங்க தானே. எனக்கு பிறந்த வீட்டிலையும் மரியாதை இல்லை, புகுந்த வீட்டிலையும் மரியாதை இல்லை என்றார் கண்கலங்க இளவரசி. என்ன அத்தை இது, ஏன் இப்படியெல்லாம் பேசுறீங்க, மரியாதை அது இதுன்னு எல்லாம் என்று அவரை ஆரோன் சமாதானம் செய்ய முயல, வேற எப்படி பேச சொல்ற ஆரோ, அப்பா இவ்வளவு நடந்தும் அவளை வெளியே எடுத்து இருக்காருன்னா இதுக்கு என்ன அர்த்தம் என்றார் இளவரசி. அதற்கு ஆரோன் பதில் சொல்வதற்குள் அங்கு வந்திருந்த அபி, அவருக்கு என்ன பிரச்சனையோ நமக்கு என்னமா தெரியும், நாம நம்ம பக்கம் இருந்து மட்டும் யோசிக்கிறோம், அதே போல அவர் யோசிக்க முடியாதே என்றாள் அபி. அதில் கோபமாக மகளை பார்த்த இளவரசி, உனக்கு என் வேதனை புரியாது அபி, இங்க இத்தனை பிரச்சனை நடக்க பாதிக்கப்பட்ட எனக்கு துணை நிற்காம அத்தனை பிரச்சனையும் செஞ்சவங்களுக்கு துணையா எங்க அப்பா இருக்காரு. இதோட வலி உனக்கு சொன்னா எல்லாம் புரியாது என்றார் இளவரசி. சரிம்மா, எனக்கு புரியலன்னே வச்சுக்கோங்க. இப்போ அதையெல்லாம் பேசி என்ன பயன்? பாவம் அவங்களே பல டென்ஷன்ல இருக்காங்க என்றாள் அபி. அதெல்லாம் எதுவும் இல்லை, எங்க கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போறாங்க, சொல்லட்டுமே என்றான் அவி. அப்படி இல்லை, ஆஃபீஸு, வீடு, சோஷியல் மீடியான்னு நீங்களே என்றவளை இடையிட்டு இருந்த ஆரோன், அதெல்லாம் எதுவும் இல்லை, அத்தைய கண்ட்ரோல் பண்ணாத, அவங்க நினைக்கிறத பேசட்டும், மனசுல கண்டதையும் போட்டு யோசிச்சு குழம்பாம இருப்பாங்க இல்ல, ஃப்ரீயா விடு, பாத்துக்கலாம் என்றிருந்தான் ஆரோன். இவ்வளவு நேரமும் இவர்களுக்கு அருகிலேயே வராமல் தள்ளி நின்று இதையெல்லாம் பார்த்திருந்தாள் ரிஷி. அந்த அளவிற்கு கூட அவர்கள் முன் வர விரும்பாமல் சக்கரவர்த்தியின் அறைக்குள்ளேயே அமர்ந்து விட்டாள் ரித்தி. அவளின் அழுது சிவந்திருந்த முகத்தையும் விழிகளையும் கவலையோடு பார்த்த சக்கரவர்த்தி இதற்கெல்லாம் காரணம் என்னவென புரிந்தாலும் இப்போது இதை பற்றி பேசி மேலும் சிக்கலாக்க விரும்பாமல் விரைவில் இதெல்லாம் சரியாக வேண்டும் என்ற வேண்டுதலோடு படுத்திருந்தார் சக்கரவர்த்தி. ஆரோன் வந்தபின் இளவரசி அவ்வளவாக யாரையும் வம்பிழுக்காமல் பெரும்பாலும் அமைதியாகவே இருக்க அவரோடே அதிக நேரம் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தான் ஆரோன். இதில் அதன்பின் வீட்டில் பெரிதாக சலசலப்புகள் இல்லாமல் போக பேரனை எண்ணி மனதிற்குள் நிம்மதியானார் சக்கரவர்த்தி. இப்படியே எல்லா பிரச்சனையையும் சரி செஞ்சிடுவேன்னு உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு ஆரோ என மனதிற்குள் சொல்லிக் கொண்டவர் நிம்மதியோடு விழிமூடி உறங்க துவங்கினார். இரவு ஆரோன் அறைக்கு வருவதற்காகவே காத்திருந்த ரித்தி அவன் ஒரு புத்தகத்தோடு அமர்ந்திருப்பதைக் கண்டு தான் எழுதி வைத்த கடிதத்தோடு சென்று அவன் முன் நின்றாள். எப்போதும் உறங்குவதற்கு முன் சிறிது நேரம் படிப்பது ஆரோனின் வழக்கம். அதேபோல் ரிலாக்ஸாக இரவு உடைக்கு மாறி சாய்ந்து அமர்ந்தபடி படித்து கொண்டிருந்தவன் தன் முன் வந்து நின்றவளை கேள்வியாக நிமிர்ந்து பார்த்தான் ஆரோன். அதில் அவனிடம் சட்டென எதுவும் பேச முடியாமல் தடுமாறியவள் தன் கையில் இருந்த காகிதத்தை அவனிடம் நீட்டினாள். அதில் புரியாமல் அவளை விழிகளை சுருக்கி பார்த்தவாறே அதை வாங்கினான் ஆரோன். வெடித்து கொண்டு கிளம்பிய கண்ணீரை கட்டுப்படுத்தியவாறே ஆரோனிடம் இருந்து விடை பெறும் தருணத்தை எண்ணி தவிப்போடு ரித்தி நின்றிருக்க வேகமாக அந்த கடிதத்தை படித்து முடித்த ஆரோன் அதை ஓரமாக வைத்துவிட்டு மீண்டும் தன் கையில் இருந்த புத்தகத்தில் கவனமானான். அதில் அவனை திகைப்பாக பார்த்தவள் எதுவும் சொல்லல என்றாள் தடுமாற்றமும் தவிப்புமான குரலில் ரித்தி. என்ன சொல்லணும் என்றான் புத்தகத்திலேயே கவனமாக ஆரோன். நான் கொடுத்தேனே அத என்றவளை இடையிட்டு படிச்சேன் என்றான் ஆரோன். எதுவும் சொல்லலையே என்றவளை நிதானமாக நிமிர்ந்து பார்த்தவன் என்ன சொல்லணும் என்றான் மீண்டும் ஆரோன். அதுக்கு எதுவும் என ஆரோனுக்கு அருகில் இருந்த கடிதத்தை காண்பித்து துவங்கியவள் அதன்பின் பேச முடியாமல் தடுமாற, ஆமா இது இந்த கோவை சரளா சொல்றது போல நீயே சிந்திச்சதா என புத்தகத்தை மூடி வைத்துவிட்டு தன் பின் கழுத்தை நீவியவாறே எழுந்தபடி கேட்டான் ஆரோன். அவனிடம் இருந்து ஏதேதோ எதிர்வினைகளை அவள் எதிர்பார்த்திருக்க அதற்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாமல் பேசிக் கொண்டிருப்பவனை திகைப்பாக பார்த்தாள். இங்க பாரு பேபிமா, உனக்கு இதுக்கு முன்னையே நான் சொல்லி இருக்கேன், ஆரோன் லைஃப் ஹைவே ரோடு இல்லை, நீ எப்ப வேணும்னாலும் வர்றதுக்கும் போறதுக்கும். இது ஒன் வே ரூட். ஒன்ஸ் வந்துட்ட, அதுவும் என் பர்மிஷன் இல்லாம வந்துட்ட, இனி திரும்ப போறது உன் கையில இல்லை, அதை நான் தான் டிசைட் பண்ணணும், புரியுதா? லாஸ்ட் டைம் உனக்கு இதை நான் சொல்றேன், நல்லா உன் மண்டையில ஏத்திக்கோ. இன்னொரு முறை இதை இவ்வளவு பொறுமையா சொல்வேனான்னு எனக்கு தெரியாது என்றான் ஆரோன். அதில் செய்வதறியாது கையை பிசைந்தவள், இதுதான் எல்லாருக்கும் நல்லது என்று மீண்டும் துவங்கவும், யாருக்கு நல்லது என்றான் ஆரோன். எல்லாருக்கும் தான் என்றவளை நக்கலாக பார்த்தவன், உனக்கு நல்லதுன்னு சொல்லு, பெருசா தியாகி மாதிரி பக்கம் பக்கமா எழுதி கொடுத்துட்டு என்ன சமாளிக்க முடியாம நைஸா இங்க இருந்து எஸ்கேப் ஆக பார்த்திருக்க, இதுல தியாகி வேஷம் வேற என்றான் ஆரோன். ஐயோ இல்ல இல்ல, நான் நிஜமாதான் என்று மீண்டும் தன்னை தப்பாக புரிந்து கொண்டு பேசுகிறானே என்ற பதட்டத்தோடு விளக்கம் அளித்த முயன்றவளை ஆராய்ச்சியாக பார்த்தவன், உனக்கு மறுபடி திக்குதே, நான் வேணும்னா ட்ரீட்மெண்ட் கொடுக்கவா என்று அவள் முகத்தையே விஷமமாக பார்த்தவாறே ரித்தியை நெருங்கினான் ஆரோன். அதில் அவன் சொல்ல வருவது புரியாமல் விழித்தவளுக்கு ஆரோனின் பார்வையும் கேலி சிரிப்பும் அவன் சொல்ல வந்ததை புரிய வைக்க அதிர்ந்து மறுப்பாக தலையசைத்தபடியே பின்னுக்கு நகர்ந்தாள் ரித்தி. என்ன வேண்டாமா? ஏன்? உனக்கு வேற திக்குது, நீ வேற இப்போ நிறைய யோசிக்கிற, அதையெல்லாம் என்கிட்ட நீ சொல்லணும் இல்ல, அதுக்கு இப்படி திக்கினா எப்படி என்றான் அவளை மேலும் நெருங்கி ஆரோன். இல்லை இல்ல, எனக்கு எதுவும் வேண்டாம் என்றாள் அவசரமாக ரித்தி. Are you sure என்று அவளை போலி வியப்போடு பார்த்தபடியே ஆரோன் கேட்க, ஆம் என வேகமாக அசைந்தது ரித்தியின் தலை. அதில் இதழை இகழ்ச்சியாக வளைத்தவன், your wish என்று தோள் குலுக்கலோடு அவளிடமிருந்து நகர்ந்து பின் அப்படியே நின்று அவளை திரும்பி பார்த்தவன், இன்னும் நீ இங்க நிக்கிற, சோ நீ என்கிட்ட ஏதோ சொல்ல நினைக்கிற, ரைட் என்றபடியே மீண்டும் அவளை நோக்கி திரும்பினான் ஆரோன். ஆ இல்லை இல்ல, நான் எதுவும் சொல்ல வேண்டாம் என்று பதறி நகர்ந்தவளை அப்போதும் நம்பாமல் பார்த்தவன், அப்புறம் ஏன் இங்க நிக்கிற என்றான் ஆரோன். இதோ போயிட்டேன் என்று வேகமாக அங்கிருந்து ஓடியவள் சோஃபாவில் சென்று இழுத்து போர்த்தி கொண்டு படுத்துவிட்டாள் ரித்தி. அவளின் இந்த பதட்டத்தை இதழில் வழிந்த நக்கல் புன்னகையோடு பார்த்துவிட்டு வெளியேறினான் ஆரோன்.